இந்தியாவில் நிறைய போக்குவரத்து கழகங்கள் இருக்கின்றது, அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், எல்லா மாநிலங்களிலும் இருக்கின்றார்கள். எந்த பென்ஷனும் 20 ஆண்டு காலமாக இல்லாத ஒரே மாநிலம் தமிழகம் தான். தமிழகத்திலே தான் எந்த பென்ஷனும் இல்லை. இப்போ புதிய ஓய்வூதிய திட்டம், சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பென்ஷன், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், அதெல்லாம் 1/4/2003க்கு பிறகு உள்ள தொழிலாளிகளுக்கு என்று சொல்லி உத்தரவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த பென்ஷனும் தமிழ்நாட்டிலே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது. மீதி எல்லா மாநிலங்களிலும் ஏதாவது ஒரு பென்ஷன் இருக்கிறது. ஒண்ணு இபிஎஃப் பென்ஷன் இருக்கும், அல்லது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் புதிய பென்ஷன் இருக்கும், இல்லை என்றால் பழைய பென்ஷன் இருக்கும். இப்பொழுது மோடி ஒரு பென்ஷன் அறிவித்திருக்கிறார், அந்த பென்ஷனால் வரும். ஆனால் எந்த பென்ஷனும் இல்லாத தொழிலாளியாக 20 ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய தொழிலாளர்கள், தமிழகத்தினுடைய மின்சார வாரிய ஊழியர்கள், தமிழகத்தினுடைய ஆசிரியர்கள், தமிழகத்தினுடைய அரசு ஊழியர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து திமுக, அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி நடத்தி பென்ஷன் சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்காமல் வஞ்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இந்த ஒப்பந்தத்துல நாம் ஓய்வூதியத்தை பெறாவிட்டால், இது ஓய்வூதியத்தை பெறுவதற்கு மிகவும் பொருத்தமான காலம். நீங்க பொருத்தமான காலத்தில் பொருத்தமான போராட்டத்தை நடத்தினால்தான் வெற்றி பெற முடியும். எனவே இது ஒரு பொருத்தமான காலம். இந்த பொருத்தமான இந்த காலத்திலே போராட்டத்திற்கு தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டும். அரசை நிர்பந்தித்து நாம் ஓய்வூதியத்தை பெற வேண்டும். இந்த ஓய்வூதியம் என்று வரும்போது அது பழைய ஓய்வூதியம் தான்.